சில கல்வி நிறுவனங்களில் உயிர் போகும் அளவிற்கு அசம்பாவிதங்கள் நடைபெறுகின்றன என்பதை நாம் பல முறை செய்திகளின் மூலம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கல்வி நிறுவனங்களை உருவாக்குவது எளிது, ஆனால் அதை சரியான முறையில் நிர்வகித்து ஒவ்வொரு கல்வியாண்டிலும் அதன் பெயரையும் மதிப்பையும் உயர்த்தி காட்டும் பொறுப்பு கல்வி நிறுவன நிர்வாகிகளிடமும் இருக்கிறது தானே. தரமான கல்வியை கொடுப்பதோடு நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பதே இதற்கான மிகச்சிறந்த வழியாகும். மாணவர்கள் மதிப்பெண்களை அள்ளி குவிக்க வேண்டும், நமது கல்வி நிறுவனம் கல்வித்தரத்தில் உயர்ந்ததாக இருக்க வேண்டும், அதன் மூலம் மாணவர் சேர்க்கை அதிகரித்து பொருள் சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மாணவர்களின் ஆசிரியர்களின் நடை உடை பாவனைகளையோ அல்லது ஒழுக்கத்தையோ கண்காணிக்கிறார்களா, அதில் அக்கறை செலுத்துகிறார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். சிறப்பு வகுப்புகள் நடத்தி மாணவர்களை படிக்க வைப்பதால் மதிப்பெண்கள் உயரலாம். ஆனால் அவர்களின் மதிப்பும் மரியாதையும் உங்கள் கல்வி நிறுவனங்களை விட்டு சென்றபின் உயர்ந்திருக்கிறதா என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் தங்களது நிறுவனத்தில் கற்றுச் செல்லும் மாணவர்கள் எதிர்காலத்தில் சாதனையாளர்களாக மட்டுமல்ல, ஒழுக்கமுடையவர்களாகவும் கையூட்டு பெறாதவர்களாகவும் இறுதி வரை வாழ வேண்டும் என்பதில் அக்கறை செலுத்த வேண்டும். நிறுவனங்களில் கல்வியோடு நல்லொழுக்க வகுப்புகள் நடைபெறுகிறதா, முறையாக அந்த வகுப்புகள் நடைபெறுகிறதா, தொடர்கிறதா என்பதை நிர்வாகிகள் கவனித்து கொண்டே இருத்தல் நலம் பயக்கும். இன்றைய சூழலில் மாணவர்களுக்கு மட்டுமல்ல ஆசிரியர்களுக்கும் நல்லொழுக்க வகுப்புகள் நடத்தப்படுதல் மிகவும் அவசியமானதாகவும் நலம் பயப்பதாகவும் இருக்கும் என்பதே உண்மை. வாரத்திற்கு இரண்டு முறை மாணவர்களுக்கு ஆசிரியர்களால் நல்லொழுக்க வகுப்புகள் நடத்தப்படுகிறது என்றால் அதற்கு முன்பதாக ஆசிரியர்களுக்கு மாதத்திற்கு இருமுறையாவது நெறிப்படுத்தும் வகுப்புகள் நடத்தப்படுதல் வேண்டும் என்பதை எத்தனை நிறுவனங்கள் செயல்படுத்துகின்றன. அப்படி நடத்தப்பட்டால் ஆசிரியர்களுக்கிடையே பாகுபாடுகளும் பதவி போட்டிகளும் பொறாமைகளும் குறைந்து போகும் அல்லவா? இத்தீய குணங்கள் குறைந்தாலே போதும், மாணவர்களை நல்வழியில் முன்னேற்றும் பாதையை ஆசிரியர்கள் மிகச்சிறப்பாக கண்டறிந்து விடுவார்கள். சரி, இது மட்டும் போதுமா? கல்வி நிறுவனங்களின் சுற்றுப்புற பராமரிப்பு, பழுதுகள் சரிபார்ப்பு என அனைத்தும் முறைப்படி நடந்தேறும் போது சிறுமைக்கு அங்கே ஏது இடம்? பெருமைக்கு மட்டுமே இடம் இருக்கும் அல்லவா? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்று சும்மாவா சொல்லிவிட்டு சென்றார் வள்ளுவர். தரமான ஆசிரியர்களை, அதாவது கல்வியில் மட்டுமல்ல அனைத்து நெறிமுறைகளிலும் தரமானவர்களை பணிகளில் நியமிப்பதும், அவர்களது பணிக்கேற்ற ஊதியத்தை மனசாட்சியோடு அளிப்பதும், தரமான ஆசிரியர்களை தக்க வைத்துக் கொள்வதும் மிக முக்கியமாக கல்வி நிறுவனத்தார் பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, பல நிர்வாகிகள் பள்ளிக்குள் கல்லூரிக்குள் நடக்கும் சம்பவங்களை ரகசியமாக அறிந்து கொள்ள வைத்திருக்கும் ஒற்றப்படைகள் தன்னுடைய சுயநலத்திற்காக நல்லவர்களை தீயவர்கள் என்றும் தீயவர்களை நல்லவர்கள் என்றும் சொல்லி குளிர்காய்வதை அறிவதும் இல்லை, அறிந்தாலும் தங்களது சுயநலத்திற்காக அதை பொருட்படுத்துவதும் இல்லை. இப்படிப்பட்ட நிர்வாகிகளால் தான் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் உயர்ந்த வேகத்தில் தாழ்ந்தும் போகின்றன. தனது சுயத்தை இழப்பதும் இறுதியில் கல்வி நிறுவனமே மூடப்படுகின்றது என்ற நிலையையும் சந்திக்கின்றன.
எங்களுக்கு தெரிந்த நபர் ஒருவர் டிராவல்ஸ் நிறுவனம் வைத்து நடத்தி வருகிறார். சிறிய அளவில் தான் நடத்தப்பட்டு வருகிறது. கொரோனா காலத்தில் டிராவல்ஸ் நிறுவனங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை எல்லோரும் அறிந்திருப்போம். எத்தனை பெரிய நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது. ஆயினும் தான் வீடு வாங்குவதற்காக வைத்திருந்த பணத்தை அந்த நபர் தங்களுடைய நிறுவனத்தில் வேலை இழந்து ஊதியம் இழந்து தவிக்கும் தனது ஊழியர்களுக்கும் அவர்கள் குடும்பம் நடத்த தேவையான பணத்தையும் பொருளையும் கொடுத்து பேணிக்கொண்டார் என்பதோடு அவர்களை தக்க வைத்து கொண்டார் என்று கூறலாம். இன்றும் அந்த டிராவல்ஸ் நிறுவனம் வெற்றிகரமாக இயங்குகிறது. ஆம் அன்பர்களே, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து எனும் வள்ளுவனின் வாக்கு பொருளின் அடிப்படையில் நல்ல மனைவிக்கு மட்டுமல்ல, நல்ல நிறுவனங்களுக்கும் ஏன் அனைவருக்குமே பொருந்தும் என்பதே உண்மை. கல்வி நிலையங்களுக்கான கட்டிடங்களை பெரிதாக்கி கட்டுவது மட்டும் நிர்வாகத்திறமை ஆகிவிடாது. உள்ளிருக்கும் ஆசிரியர்களின் மாணவர்களின் திறத்தையும் ஒழுக்கத்தையும் காத்துக்கொள்வதே சிறந்த நிர்வாகத்திற்கான அழகு. சிந்திப்பீர்களா?